நான் ஒரு அத்தி மரத்துக்கு அடியில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். இது என்னுடைய கிராமம் அடுக்கம்பாறை கட்டுப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அத்தி மரத்தை பேயத்தி மரம் என்று சொல்வார்கள். இது மரம்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன ஒரு புஷ் மாதிரி இருக்கும், மரத்தில் பாதி இருக்கும். ஆனால் நிறையா அத்திப்பழங்களை இது உருவாக்கும். ஆனால் நிறைய அனிமல்ஸ் இதை சாப்பிட்றதில்ல. அதனால தான் இதை வந்து பேயத்தி பழம் அன்ட்டு எங்கள் பாஷையில் சொல்லுவாங்க, தெலுங்கில் பேயத்தி பண்டுன்னு சொல்லுவோம். ஸோ ஏராளமான பழம் ப்ரொடியூஸ் பண்ணி அது கீழே விழுது. கீழே விழும்போது பல உயிரினங்கள் அதை சாப்பிடுது. மரத்தில் இருக்கும்போது எறும்புங்க, வண்டுங்க, முக்கியமாக பூச்சி இனங்கள் அதை சாப்பிடுது. பறவை இனங்கள் அது கலர் கொஞ்சம் ரோஸாக ஆன பிற்பாடு பறவை இனங்களும் வருது. ஆனால் அதிகமாக வர்றதில்லை. ஒருவேளை அதுங்களுக்கு தெரியலையோ என்னவோ தெரியல. இது புஷ், இது ரொம்ப அடியில் இருக்கும். மரத்தில் இருக்கிற அத்திப்பழங்களெல்லாம் பறவைகள் சென்று அதை உண்ணுகின்ற ஒரு காட்சியை நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் இந்த பழங்கள் அப்படியே தான் இருக்கும். இது என் வீட்டு பின்னாலேயே இருக்குது. ஸோ அதனால் ஒரு சின்ன ஒரு வீடியோ பண்ணலான்ட்டு நான் இங்கே வந்தேன். இந்த அத்திமரங்கள் உலகமெல்லாம் ஃபிக்குஸ் வாரியகாத்தா என்று சொல்வார்கள். இது நிறைய காய்க்கும். முக்கால்வாசி எழுபது சதவிகித உயிரினங்கள் இந்த அத்திப்பழங்களை நம்பி தான் இருக்குது. முக்கியமாக அந்த பெரிய அத்தி மரங்கள், அதில் இருக்கிற பழங்களை பறவைகள், பூச்சிகள், ஏன் ஆடுங்க, மாடுங்க, பன்னிங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. இதை வந்து அதிகமாக அவங்க சாப்பிட்றதில்ல. ஸோ ஆகவே எழுபது சதவிகித உணவு நம்ம உயிரினங்களுக்கு இந்த அத்தி மரங்களில்தான் கிடைக்கின்றது. ஆகவே இந்த அத்தி மரங்களை நாம் வளர்க்க வேண்டும். அவற்றை நாம் ஏதோ ஒரு என்னது களை மாதிரி நினச்சி அதை வெட்டக்கூடாது. அது இயற்கையில் பல உயிரினங்களுக்கு பயன்படுகிறது. இந்த அத்திமரம் நான் சொன்ன மாதிரி கீழே விழுந்த உடனே நிறைய பூச்சிகள், அதாவது மரம் ஏற முடியாமல், மரம் ஏறினாக்கா அதனால் அவங்களுக்கு சில ஆபத்து வரும் என்று நினைக்கக்கூடிய உயிரினங்கள் அவையெல்லாம் இங்கே தரையிலிருந்து இவற்றை சாப்பிட்டு பயனடைகின்றன. கடவுளுடைய திட்டத்தில் இந்த அத்தி மரங்களும் ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கின்றன. அதை நம்ம கண்டுபிடிக்கணும்.